PEEN- i mm -hmm. தீமோத்தேயு முதலாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் பிரியமுள்ள குமாரனாகிய நாகே தீமோத்தேயுவுக்கு எழுதுகிறதாவது பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினாலும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக Let's turn our bibles to 2 Timothy chapter 1 and verse 2 To Timothy my dearly beloved son grace mercy and peace from God the Father and Christ Jesus our Lord ஹியர் பால் ரெஃபர்ஸ் டு திமதி ஆஸ் ஹிஸ் சன் அவருக்கு உண்மையான ஒரு உலக பிரகாரமான குமாரனாக அவன் இல்லாவிட்டாலும் ஆவிக்குரிய குமாரனாக அவர் இருந்தார் பால்ஸ் ஸ்பிரிச்சுவல் சன் தட்ஸ் கால்ஸ் திமதி மை ஓன் சன் இன் த ஃபேத் மேபி திமதி வாஸ் கன்வெர்டட் த்ரூ த ட்ரீச்சிங் ஆஃப் பால் ஹியர் த்ரீ திங்ஸ் ஆர் செட் கிரேஸ் மர்சி அண்ட் பீஸ் இங்கே பார்க்குறோம் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக வாட் இஸ் மென் பை கிரேஸ் கிரேஸ் மீன்ஸ் அன்மெரிட்டட் ஃபேவர் தகுதி இல்லாத இல்லாதவர்களுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு ஈவ் என்று சொல்லி சொல்லலாம் ஜான் த்ரீ சிக்ஸ்டின் வி ஆல் நோ காட் சோ அஃப் அ காட் சோல் லவ் திஸ் வேர்ல்ட் தட் இ கேவ் இஸ் ஒன்லி பி காட்டன் சன் தகுதி இல்லாத நமக்காக எல்லாம் பாவமரியாத அவரை இந்த உலகத்திலே ஏசு கிறிஸ்துவை பிதாவானவர் அனுப்பி வைத்தார் வி ஹவ் சால்வேஷன் ஆஃப் அ சோல் த்ரூ கிரைஸ்த் விதவுட் கிரைஸ்ட் தேர் இஸ் நோ ஹோப் செகண்ட் திங் வாட் அ லார்ட் இஸ் வில்லிங் டு கிவ் அஸ் ஹீ இஸ் வில்லிங் டு கிவ் அஸ் த மர்சி இரக்கத்தை கொடுக்கிறார் இரக்கம் உண்டாவதாக என்று சொல்லி திமுதேவை வாழ்த்துக்கிறதை பார்க்கிறோம் இட் மீன்ஸ் கம்பேஷன் அண்ட் லாங் சஃபரிங் வி ஆர் ரேட் இன் லேமெண்டேஷன்ஸ் ஹிஸ் மர்சீஸ் ஆர் நியூ எவ்ரி மார்னிங் ஹிஸ் கம்பேஷன்ஸ் தே ஃபெயில் நாட் அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று பார்க்கிறோம் த த தேர்ட் திங் வாட் வி சி இஸ் த பீஸ் சமாதானம் உண்டாவதாக த டிராங்கிலிட்டி ஆஃப் பீயிங் ரைட் வித் காட் கிறிஸ்டியன்ஸ் கேன் ஹேவ் பீஸ் விதினஸ் இன்ஸ்பைட் ஆஃப் அவர் சுச்சுவேஷன்ஸ் ஆர் சர்க்கம்ஸ்டான்சஸ் சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நமக்குள்ளே தேவன் அருளுகிற ஒரு சமாதானத்தை நாம் உடையவர்களாக இருக்க வேண்டும் வி ஹவீஸ் த்ரூ ஜீசஸ் இந்த உலகத்தில் இருக்கிற காரியங்களினாலே தேவன் நமக்குள்ளே கொடுத்திருக்கிற அந்த சமாதானம் எவ்விதத்திலும் அது நஷ்டப்படாத படிக்க நாம் காத்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் ரெண்டு குருந்தியர் ஒன்று மூன்று நான்களையும் நம்ம வாசிக்கும் பொழுது நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகலவிதமான ஆறுதலின் தேவனுமாயிருக்கிற ஒரு கிறிஸ்தோத்திரம் தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய துராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் நீங்க மேல ரெண்டாவது வசனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்று சொல்லி அவ்வப்பொழுது பவுல் வாழ்த்தி நிருபங்களை எழுதுகிறதை நம்ம பார்க்கிறோம் ியாக ஆண்டவருக்குள்ளாக நாம் திடப்படுவோம் அவருடைய கிருபை அவருடைய இரக்கம் அவருடைய சமாதானத்தை பெற்றுக்கொண்டு நாம் நம்மிலே அந்த சமாதானத்தை அனுபவிக்கும் பொழுதுதான் சமாதானம் இல்லாமல் இருக்கிற ஜனங்களுக்கு இயேசுவை குறித்து நாம் சொல்லும் பொழுது அவர்களும் அந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்வார்கள் ஸ்தோத்திரமப்பா அவன் துதிக்கிறோம் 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 நேற்று திருக்கரத்திலே இந்த நேரத்தை ஒப்புக் கொடுக்கிறோம் இந்த வசனங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் கிருபையும் இரக்கத்தையும் சமாதானத்தையும் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரின் நீச்சநீரம்ப்பா சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன் என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை உங்கள் இறுதியம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று சொன்னவரே ஸ்வோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அப்பா எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதான பிள்ளைகளை ஆட்கொள்ளும்படி சுபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமே என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் முழு உலமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி கர்த்த செய்த சகல உபகாரங்களை மறவாதே குட் மார்னிங் ஹாவ் அ குட் டே காட் பிளஸ் யூ